நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மணிலா வாத்து வந்து ஃபேமிலியோட சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. பெரிய வாத்து வந்து தாய் வாத்து, மீதி இருக்கிற மூணுமே குட்டி. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்னன்னு தெரியல. அந்த தகப்பனும் சேல்ஸுங்களா?
ஆமாங்க, அதோட ஆண் வாத்து ஜோடி ஆண் வாத்துமே கொடுத்துர்லான்ட்டு இருக்கேனுங்க.
இது வந்து ஒன்றரை மாசமான சிக்ஸுங்களா?
ஆ ஒன்றரை மாதம் தான் ஆகுதுங்க. சரியா அஞ்சு வாத்துகள் இருக்குங்க.
மொத்தம் அஞ்சு வாத்துகள் இருக்கு. தாய், அப்பா, மகன், அது போக பிள்ளைகளோடு இருக்காங்க. இதுதான் ஆண் வாத்து. இந்த வாத்து சேல்ஸ். இது எத்தனை மாசமான வருஷமான வாத்து இருக்கு?
இது வாத்து அதுக்கு ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க.
ஆ
நல்ல வெயிட் இருக்குங்க. எப்படியா ஒரு அஞ்சாறு கிலோக்கு மேலே, அஞ்சு கிலோக்கு மேலே வருங்க வாத்து.
சரி சரிங்க.
நல்ல சைஸுங்க. இப்போ இந்த நாலு நாளாக அடைச்சி வைக்க முடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் இழைச்ச மாதிரி தெரியுதுங்க.
கொஞ்சம் இழைச்ச மாதிரி ஆயிருக்கு. சரி, ஓகே. இந்த இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இல்லைன்னா பா பார்த்தீங்கன்னா வாத்துக்கு நல்ல சைஸ்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ப்ரோ அடல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சொல்கிறேங்க.
ம்
சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஜோடி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கேனுங்க.
சரிங்க,
சிக்ஸு கொடுத்துர்லாங்க ப்ரோ. அப்படியே செட்டாக வாங்குறவங்களுக்கு முன்ன பின்ன நான் அனுசரித்து அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
கொடுத்துர்லாம், அனுசரிச்சே கொடுக்கலாம். சரி, அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
Eight three.
ஆமாங்க, ஓகேங்க.
சரி, ஓகேங்க.